என்னுடைய வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு மார்கழி 2 திருப்பாவை பாசுரம் 2 நம்ம படிக்கலாம் வாங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு, செய்யும் கிரிசைகள் கேளீரோ, செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி, நீ என்னும் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, நீ என்னும் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டு எழுதோம், மையிட்டு எழுதோம் மலரிட்டு யாம் முடியோம், மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமோரென்றெண்ணி உகந்தலோர் என்பாவாய், உய்யுமோரென்றெண்ணி உகந்தலோர் என்பாவாய். அனைவருக்கும் நன்றி. என்னுடைய பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. உடனுக்குடன் உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ வரும். ஓகே, நாளைக்கு இன்னொரு பதிகம் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.